நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். நாம் கடந்து போகும் பொழுது, நாம் அடிக்கடி இதை சொல்றோம், நாம் கடந்து போகும்போது நிச்சயமாகவே ஒரு வனாந்தரத்தை கடந்துதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போக வேண்டி இருக்கிறது. நாம் சில காரியங்கள் தேவன் நம்மை ஒப்பு கொடுத்து நடத்தி கொண்டு போய் தான் அங்கே வைக்கிறார். ஒருவேளை நாம் நடந்தது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய முதல் தலைமுறை உபத்திரவத்துக்குள்ளே போனது, இரண்டாவது தலைமுறைக்கு எப்படி ஆயிருச்சு? பாலும் தேனும் ஓடுற தேசமா மாறிடுச்சு. இப்போ அவங்க கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இவனுக்கு வனாந்தரம் கிடையாது, ஆனா நீ வனாந்தரத்துல வந்ததை என்ன பண்ணி கொடுத்துரு, எழுதி கொடுத்துரு. இப்ப நான் பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு வந்துட்டேன், அப்ப எனக்கு பிரச்சனையே இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, யுத்தத்துக்கு பழக்கிக்கும்படி நான் சிலரை விட்டு வச்சிருக்கிறேன், நீ அவங்களோட கூட என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? சண்டை போட வேண்டியிருக்கிறது. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சோதிக்கும்படி சில சத்துருக்களை என்ன பண்ணி வச்சிருக்கிறேன், விட்டு வச்சிருக்கிறேன், நீ அவங்களோட சண்டை போட வேண்டி இருக்கிறது. அப்படி அர்த்தம் என்ன? வனாந்தரத்தில் இருக்கும்போது உனக்கு இருக்கக்கூடிய வெள்ளை போல அபிஷேகம் வேறு, பாலும் தேன் ஓடுகிற தேசத்துக்கு வந்த பிறகு இருக்கிற அபிஷேகம் வேறு. அதோட அர்த்தம் என்னன்னா, அங்கே இருக்கும்போது கர்த்தர் சில உபத்திரவத்துக்கு நடுவிலே சில காரியங்களுக்கு நடுவிலே நடத்தினது உண்மை. அதுக்கு நடுவுல நீ கிராஸ் பண்ணி வந்தோம் பாருங்க, அதுதான் உங்களை என்னையும் சுத்திகரிக்கும். எப்படி சுத்திகரிக்கும்? வசனம் சொல்லுது, நான் பட்ட பாடுகளினாலே என்ன கற்றுக்கொண்டேன்? நான் உபத்திரவத்தினாலே என்ன கற்றுக்கொண்டேன்? பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டேன். அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடியதான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட வைப்பதற்கு கர்த்தர் என்னை ஒரு பாதையில் நடத்துகிறார். அந்த அபிஷேக தைலம் என்னை நிரப்புகிறது. அது என்னை இப்ப இயேசு கிறிஸ்து அவர் கொண்டு போய் பிதாவாகிய தேவன் உபத்திரவத்துக்கு நேரா ஒப்பு கொடுக்கிறார். ஆனா வசனம் சொல்லுது, அவர் தமக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் நிமித்தம் இவைகளை ஏற்றுக்கொண்டார். அப்ப கர்த்தர் உன்னை ஏன் உபத்திரவத்துக்கு நடுவுல நடத்துறாரு? ஏன் பாடுகளுக்கு நடுவுல நடத்துறாரு? நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளை போல அபிஷேகம் நமக்கு பாடு, நமக்கு கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு காரியம், அவங்க அவங்க அந்தந்த அபிஷேக தைலத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். எல்லாருக்கும் ஒண்ணு இல்லை. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த வெள்ளை போல பாடு எப்படி இருக்கு? ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கு. எல்லாருக்கும் இருக்கு. அந்தந்த காலகட்டத்தில் அவரவர்களுக்கு இருக்கு. எனக்கு பிரச்சனை இல்லை, வியாதி இல்லை, உபத்திரவம் இல்லை, கர்த்தர் கிருபையா இருக்கிறார், நான் இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஆண்டவர் அனுமதிக்கிறார். அந்தந்த காலகட்டத்தில் 75 வயசுல ஆபிரகாமுக்கு ஒரு சோதனைனா 150 வயசுல ஒரு சோதனை, 125 வயசுல ஒரு சோதனை. எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு சோதனை இருக்கத்தானே செய்யுது. எப்ப சோதனை இல்லாம இருந்துச்சு? ஆனால் இது எதுக்காக எனக்கு கொடுக்கப்படுகிறது? இது என்னை சுத்திகரிக்குது. ஏதோ எங்கிட்ட இருந்து கர்த்தர் ரிமூவ் பண்ண விரும்புறார். இந்த ரிமூவ் பண்ண பிறகு இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி தான் நம்ம ஆயிடுவோம். பிசாசு இந்த உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, சோதிக்க எனக்கு இடமே இல்லை. அப்புறம் எப்படி நான் சோதிப்பான்? எனக்கு இடம் இருந்தா தானே சோதிப்பான். கோவப்படுகிறவனா நான் இருந்தால் என்னை அவன் கோவப்படுத்தி பார்ப்பான். இந்த உபத்திரவம் எதுக்கு எனக்கு அனுமதிக்கப்படுகிறது? எனக்குள்ள இருக்கிற ஏதோ ஒன்றை கர்த்தர் எடுக்க விரும்புகிறார். அப்ப என்ன ஆகுது? கர்த்தர் இந்த உபத்திரவத்துக்கு நடுவில் நம்மளை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே நிறைய பேருடைய வாழ்க்கை கசப்பான அனுபவம். அப்படியே சில சாட்சிகள்லாம் வந்து நீங்க கேட்கும் போது பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி இவங்களால இதை கிராஸ் பண்ணி போக முடியுதுன்னு நம்ம யோசிப்போம். அந்த அளவுக்கு நாளைக்கு காலையில சாகிற நிலைமையில இருப்பாங்க. அப்படிதான் இருக்கும். அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா, அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் உண்மைதான். அப்படிதான் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு, அதுவும் இந்த காலகட்டத்தில். ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவுல கர்த்தர் அவனை ஏன் அனுமதி கொடுக்கிறார் தெரியுமா? அவருக்கு ஒன்று தெரியும், இவைகளுக்கு நடுவுல இவன் கடந்து போனாலும் இவனை மரித்து போகாமல் பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது பரலோகத்தினுடைய பொறுப்பு. பரலோகம் செய்யுது. ஏன் உன்னை நான் நடத்துகிறேன் தெரியுமா? இதுக்கு நடுவுல ஒரு சாட்சியின் வாசனை ஒன்று வீசும். ஒரு நாள் வரும், ஒரு ஒரு பிள்ளை, அவளுக்கு 20 வயசு இருக்கும், 22 வயசு, அப்படியே திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாடுனா பாடு, அப்படிப்பட்டதான ஒரு பாடு, அடி உத எல்லாம். 20 22 வயசுக்குள்ள அந்த அளவுக்கு உபத்திரவம். அவ கூப்பிடும்போது அப்பா தான் கூப்பிடுவா. அவ சொன்னா, அப்பா என்னால் தாங்க முடியலப்பா, நான் சாக போறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லப்பா நடத்துவார் ஆண்டவர், நீ பயப்படாத. ஒரு 2 வருஷம் ஆச்சு நடந்த சம்பவம், கணவன் ரட்சிக்கப்பட்டார். ஆனா இன்னைக்கு அவளை போல பாடு அனுபவிக்கிற எத்தனையோ பேருக்கு அவள் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறா. சாகாத, உயிரோட இரு, கர்த்தர் ஒரு நாள் உன்னை மாற்றுவார். இத்தனை பேரை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் அவளை அதற்குள்ளே நடத்தினார். அவள் நடந்து போனது எதுவும் விருதாவாய் அல்ல. நீ படுகிற பாடுகள் எதுவும் விருதாவாய் அல்ல. இதற்கு பின்னால் உன் ஒருத்தருடைய உபத்திரவத்துக்கு பின்னால் 1000 பேரை ரட்சிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ பெறுகிற அனுபவத்துக்கு பின்னால் எத்தனையோ பேரோட உயிர் இருக்குது, எத்தனையோ பேருடைய ஆத்மா பாதுகாக்கப்பட வேண்டி இருக்குது. பாருங்க, டாக்டர்ஸ் இவ்வளவு படிச்சு அவங்க எல்லாம் கத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த பாடியை அறுக்கும்போது சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எலிகிலாம் இருக்க சொல்லுவாங்க, அங்கேயே வாமிட் வரும், அவங்களால முடியாது. ஆனா அவ்வளவு பேரையும் டெஸ்ட் பண்ணி 5 வருஷம் படிச்சு போஸ்ட்மார்ட்டத்தெல்லாம் படிச்சு எல்லாம் படிச்சு இவ்வளவு கஷ்டம் எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் பேரை காப்பாற்றுவதற்கு. இவ்வளவு கஷ்டத்தை நான் ஏன் அனுபவிச்சேன்? நான் என் வாழ்க்கையில கொஞ்சம் பேர் என்ன பண்ண வேண்டியிருக்கு? காப்பாற்ற வேண்டியிருக்குது. அதே தேவன் தான் உன்னையும் நடத்துகிறார். இப்போ சொல்றேன், ஒரு பெரிய மேன்மை உபத்திரவம் இல்லாமல் வரவே வராது. பெரிய ஆசீர்வாதம் உன்னை கொண்டு கர்த்தர் உன்னை பயன்படுத்த வேண்டும் என்றால், உன்னை கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தணும். நீ எவ்வளவு வல்லமையா பயன்படுத்தணும்னு விரும்புறியோ அவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன் தாவீது அவ்வளவு பெரியதான ராஜாவாக இருந்தான்? அவனை மாதிரி ஒரு ராஜா கிடையாது. ஏன் கிடையாது? அவனை மாதிரி பாடு அனுபவிச்சவனுமே கிடையாது. சின்ன வயசுல இருந்து ஆடு மேய்க்க தொடங்குறான், பொருட்படுத்தப்படல, வெறுக்கப்படுகிறான், அவ்வளவு பாடு. அதுக்கப்புறம் சரி சவுல்ட்ட போனா, சவுல் கூப்பிட்டு ராஜா கூப்பிட்டு வாசிக்க சொல்றாரு. சோ ராஜா வீட்டுல போயிட்டா நல்ல சாப்பாடு, இனி ஆடு மேய்க்க வேண்டாம், நல்லா இருக்கலாம்னு போனா அவன் கொல்ல பாக்குறான், ஈட்டி எடுத்து எறிகிறான். அங்கிருந்து தப்பிச்சு பெலிஸ்தியர் பாளையத்துக்கு போனா அவனால நேரடியா வாழ முடியல. ஏன்னா அவன் கொன்னது இன்னொரு பெலிஸ்தியர். வேஷம் மாதிரி அலைய வேண்டியிருக்கு, பைத்தியம் மாதிரி வாழ்க்கை ஓட. பாருங்க அவன் எப்படி இருந்தானா, பைத்தியம் மாதிரி. அவன் எப்படி யோசிச்சிருப்பான், எதுக்குடா எனக்கு இந்த பாடு? ஆண்டவர் சொல்றாரு, இத்தனை பாடுகளுக்கு நடுவில் உன்னை ஏன் நடத்தணும் தெரியுமா? ஒரு நாள் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் நீ ராஜாவாக உட்கார வேண்டி இருக்கிறது. உன்னுடைய ஸ்தானத்துல இயேசு வந்து உட்கார வேண்டி இருக்குது. இயேசுவை நான் சொல்லணும் எப்படி சொல்லணும் தெரியுமா? தாவீதின் வேருமானவர், தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறவர், தாவீதின் நட்சத்திரத்தை உடையவர், தாவீதின் திறவுகோலை உடையவர். இந்த பேர் வரணும்னா நீ இவ்வளவு பாடு சகிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் பைபிள்ல அதிகமான ஒரு மனுஷன் பேர் யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா அது தாவீது மட்டும்தான். ஏன்னா அந்த பாடு, அந்த அந்த கொண்டு போன பாதை, நீ போயிட்டு இருக்கிற ஒவ்வொரு பாதையும் வெள்ளை போலம் தான். இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? வெளியே பயங்கர வாசனை இருக்கும், பாக்குறவங்க சொல்லுவாங்க உனக்கு என்ன, உனக்கு என்ன கவலை. ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பிள்ளையோட வீட்டுக்காரர் வந்து ரட்சிக்கப்படாதவர், ஆனா பணத்துக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளை கொடுத்தாச்சு. போனா வீடு பெரிய வீடு, காரு எல்லாம் இருக்கு, ஆனா அடி சாத்துறது. அந்த பிள்ளைக்கு 2 தம்பி 3 தம்பி இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு என்ன, நீ நல்லபடியா செட்டில் ஆயிட்ட, நம்ம குடும்பத்திலே நீ தான் ஆசீர்வாதமா இருக்கிற. வெளியே பார்க்கறதுக்கு அப்படி ஒரு சாட்சி. நம்ப மாட்டாங்க, சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நாம் அனுபவிக்கிற பாடு இருக்குல்ல, அது கசப்பு. ஆண்டவர் ஏன் உன்னை வெள்ளை போலத்தை சுத்திகரிக்க சொல்றாரு? உனக்கு கொடுக்கப்பட போற மேன்மை அப்படி, உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் அப்படி. அதுக்கு முன்னாடி உனக்குள்ள இருந்து கொஞ்சம் காரியத்தை எடுக்க வேண்டி இருக்குது, உனக்குள்ள இருந்து கொஞ்சம் காரியத்தை ரிமூவ் பண்ண வேண்டி இருக்குது. அந்த ரிமூவ் பண்ணாம என்ன செய்ய முடியும்? கர்த்தர் நம்மளை ஏன் உயர்த்தத்துக்கு கொஞ்சம் யோசிக்கிறாரு, ஏன் செய்யறாரு அப்படின்னா உள்ளுக்குள்ள கொஞ்சம் என்ன தேவைப்படுது? சுத்திகரிப்பு தேவைப்படுது. இப்ப நல்லா பாருங்க, உங்ககிட்ட 10,000 ரூபாய் ஆண்டவர் கொடுக்கணும் நம்பி அப்படின்னா எப்ப அந்த 10,000 ரூபாய் கொடுப்பார் தெரியுமா? இதை நீங்க வீண் செலவு பண்ண மாட்டீங்கிற நம்பிக்கை உங்க மேல வந்தாதான் நம்ம என்ன செய்வோம்? ஒருத்தர்கிட்ட காசு கொடுப்போம். ஆடம்பரமா செலவு பண்ற ஆள்கிட்ட காசு கொடுப்போமா? சில ஆட்கள்கிட்ட ஒரு சுபாவம் உண்டு, பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு கொடுத்தாலும் அதை மிச்சம் பண்ணி அதை எடுத்து வச்சு அது தேவையானதை மட்டும் வாங்கி அப்படி இருக்கும். சில ஆட்கள் இருக்கும், நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா 10 ரூபா செலவு பண்ணிட்டு தான் வரும். நமக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். சில ஆள்கிட்ட நம்ம ரகசியம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்த சொல்றோம், அது மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுகிட்ட சொல்லுவோம். நம்ம எதையாவது சொன்னா ஊர் தூத்தி திரியிற ஆள்கிட்ட நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தேவனுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும், நம்மளை உயர்த்துறதுக்கு நம்பிக்கை வரணும். நான் இவனை ராஜாவா உட்கார வச்சா தாவீதுக்கு பெருமை வராதுன்னு அவன் மேல என்ன வந்துச்சு? ஏன்னா நான் இந்த பாதையில இவனை நடத்தி இருக்கிறேன், இவனை கொண்டு வந்து ராஜாவா உட்கார வச்சிருக்கிறேன், இவனை எவ்வளவு தூக்கி ஜனங்க சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 16,000 சொன்னாலும் அவன் மண்டையில என்ன ஏறாது? பெருமை ஏறாது. அவன் சொல்லிட்டு போவான், நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க, ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை கர்த்தர் ராஜாவாக்கினார். அவன் மைண்ட்ல ஏறாது. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் ஏன் ஆசீர்வாதம் கொடுக்க யோசிக்கிறாரு? உங்ககிட்ட கொடுத்தா உங்களுக்கு என்ன வரணும்? கர்த்தர் எதிர்பார்க்கிற தாழ்மை வரணும். எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் தன்னை தாழ்த்தினாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் அவரை உயர்த்தினார். ஒரு பெரிய ஊழியக்காரர், அடிக்கடி நான் டிவியில பார்ப்பேன், அடிக்கடி அவர் சொல்ற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லுவாரு, என்ன நம்புங்கப்பா அம்பர். பிரேயர்ல சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. ஏன் என்ன நம்புங்கப்பா? பரலோகம் நம்பினால் மட்டும்தான் பரலோகம் உங்களையும் என்னையும் நம்பி தன்னுடைய பொக்கிஷத்தை கொடுக்கும். பரலோகத்துக்கு நம்பிக்கை வரணும் நம்ம மேல. அந்த நம்பிக்கை வர வரைக்கும் பரலோகம் தராது. அப்ப பரலோகம் என்ன எதிர்பார்க்குது? இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பெருமை இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் கோபம் இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆடம்பரம் இருக்கு, இவனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தேவையில்லாத காரியங்கள் இருக்கு, இதை ரிமூவ் பண்ணுவோம், ரிமூவ் பண்ணுவோம். சிலர் சொல்லுவாங்க, சில நேரத்துல காசு இல்லாத போது ஆரம்ப நிலையில ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆண்டவர் கொடுத்த உடனே இந்த பூனைக்குட்டியை திறந்து விட்டா பாத்திருக்கீங்களா? நீங்க 2 நாள் பூனைக்குட்டியை அடைச்சி வச்சு திறந்து விட்டுருக்கீங்களா? அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. இங்க ஓடும் அங்க ஓடும், போய் ஒரே இடத்துல யூ டர்ன்லாம் அடிக்கும். ஏன்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அதே மாதிரி தான் சிலருக்கு ஆசீர்வாதம் கையில வந்த உடனே தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆண்டவர் எதை நம்பி கொடுக்குறாரு தெரியுமா? நான் ஒரு காலத்துல உனக்கு கஷ்டத்தின் பாதையில் நடத்தும் போது உண்மையா இருந்தல்ல, நான் ஆசீர்வாதத்தில் நடத்தும் போதும் அதே உண்மை உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். தேவன் ஒரு நாளும் நாம் ஏழ்மையா இருக்க விரும்பவில்லை, எளிமையா இருக்க விரும்புகிறார். God never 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 allow the luxury. He need the simplicity. ஆனா கர்த்தர் நம்மளை ஆசீர்வாதமா வைக்க விரும்புறார். நம்ம பட்டினியா இருக்கணும்னு கர்த்தர் விரும்பவே இல்ல. ஆனா சாப்பாடு எடுத்து குப்பையில கொட்டணும்னு கர்த்தர் விரும்பல. நீ எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள இருக்கு. கர்த்தருக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும். எவ்வளவு கூட இவன் மண்டையில ஒண்ணும் ஏறாது, எவ்வளவு சொல்லு இவனுக்கு பெருமை வராது. எங்க கொண்டு போய் உயரத்துல உட்கார வை. சில ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மேன்மை வந்தா நடைய மாறிடும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்த்துறாரோ நீங்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு தாழ்மைப்பட வேண்டும். ஏன்னா இந்த உயர்வுக்கு நாம காரணம் இல்ல, பரலோகம் காரணம். கர்த்தர் உள்ள பாக்குறாரு, உள்ளுக்குள்ள சுத்திகரிச்சிருக்கிறோமா? சபை சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதா? உள்ளுக்குள்ள கர்த்தர் விரும்புகிறதான பரிசுத்தம் இருக்கிறதா? கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் வந்துருச்சா? இப்ப பாருங்க, எஸ்தருக்கு சுத்திகரிப்பு நடக்குது 6 மாசம். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப ஆச்சரியம். நீங்க ரெண்டாவது பாயிண்ட் வாசிங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன். எஸ்தர் 2:12.
ஒவ்வொரு பெண்ணும் 6 மாதம் வெள்ளைப்போளத் தைலத்தினாலும் 6 மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்றச் சுத்திகரிப்புகளினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி.
நல்லா கவனிங்க. ரெண்டாவது என்ன பண்ணணும்?
சுகந்த வர்க்கம். சுகந்த வர்க்கம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க,
பின்பு தன் தகப்பனுக்குச் சுகந்தவர்க்கமிடும்படி யோசேப்பு தன் ஊழியக்காரராகிய வைத்தியருக்குக் கட்டளையிட்டான்.
26 வாசிங்க.
யோசேப்பு 110 வயதுள்ளவனாய் மரித்தான். அவனுக்குச் சுகந்தவர்க்கமிட்டு
பொதுவா சுகந்த வர்க்கம் யாருக்கு இடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா மரித்தோருக்கு இடுவாங்க. என்ன செய்வாங்க? மரித்தோருடைய எதுக்கு சுகந்த வர்க்கம் இடுறாங்க? மரித்தோருக்கு அந்த பாடி கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? சுகந்த வர்க்கம் இடுவாங்க, அந்த பாடி ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு. அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடியதான செத்த கிரியைகள் மூலமாக ஒரு சாட்சி வெளியே வரும். இந்த சாட்சி வெளியே வராம இருக்கிறதுக்கு ரெண்டாவது சுத்திகரிப்பு தேவைப்படுது. வாசிங்க 2 கொரிந்தியர் 2:16 வாசிங்க. கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாலும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கு. அப்ப நமக்குள்ள ரெண்டு வாசனை இருக்குது. ஒண்ணு என்ன வாசனை? மரண வாசனை. ரெண்டாவது ஜீவ வாசனை. இந்த மரண வாசனை போகணும்னா செத்த கிரியைகளால நீங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கு. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 14வது வசன வாசி.
நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியஞ்செய்வதற்கு உங்கள் மனசாட்சியைச் செத்த கிரியைகளறச் சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அப்ப என்ன அர்த்தம்? இப்ப இப்படி எடுத்துக்கோங்க, வெள்ளை போலன்றது வேற, அது நமக்குள்ள சுத்திகரிக்கிற காரியம், அபிஷேகம், அது நமக்கு வைக்கப்பட்ட பாடுகள், அதெல்லாம் இருக்கு. இன்னொன்னு இருக்கு, எனக்குள்ளாக இருந்து வீசுகிற வாசனை, எனக்குள்ள இருந்து வீச போற ஒரு வாசனை இருக்கு. இது செத்த கிரியை, டெட் செல்ஸ். எதுக்கு சொல்றேன்? நமக்குள்ள சில டெட் செல்ஸ் இருக்கு. டெட் செல்ஸ். இந்த டெட் செல்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வெட்டி சாதாரணமா போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா நகத்துக்குள்ள இருந்து ஒரு வாசனை வரும், நமக்கு தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி தான் நமக்கு உள்ள இருந்து சில வாசனை வீசும், செத்த கிரியைகள் அது இருக்குது. இதை போக்குறதுக்கு என்ன செய்யணுமா? பழைய ஏற்பாட்டுல வசனம் சொல்லுது, அந்த பாடிக்குள்ள இருந்து ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க? சுகந்த வாசனை இடுறாங்க. புதிய ஏற்பாடு சொல்லுது, ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியது அதிக நிச்சயம். உள்ளான காரியங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அதிக நிச்சயம். வெளியே எல்லாருமே இங்க பரிசுத்தவான்கள் தான், எந்த மாற்று கருத்தும் இல்ல. Everyone is perfect வெளியே பார்க்கும் பொழுது. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகள், நம்ம பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நாம நல்லவங்க, எதிரில் இருக்கிறவங்க கெட்டவங்க. இதுவே முதல்ல செத்த கிரியை. உங்களுக்குள்ள சில செத்த கிரியைகள் இருக்குது. அது சிந்தனையில இருக்கலாம், அல்லது எண்ணங்கள்ல இருக்கலாம், அல்லது பேச்சுக்கள்ல இருக்கலாம், அல்லது உங்களுக்குள்ள ஒரு கசப்புகளுக்குள்ள இருக்கலாம். உள்ளுக்குள்ள இருக்கும், நிறைய இருக்கும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதை நீ முதல்ல கந்தவர்க்கம் இடு, சுகந்த வர்க்கம் இடு. இந்த வாசனை நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த மாம்சம் இருக்குல்ல, இது இருக்கிற வரைக்கும் இந்த மாம்சத்தினுடைய வாசனைன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். புரியுதா? மாம்சம்னு ஒண்ணு இருந்தா மாம்சத்தின் வாசனை ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த வாசனைய மேற்கொள்ளக்கூடிய இன்னொரு கந்தவர்க்கம் இருக்கு, சுகந்த வர்க்கம், அதுதான் இயேசுவின் ரத்தம்.
அந்த இயேசுவின் ரத்தம் என்ன செய்யுது? இந்த வாசனையிலிருந்து என்னை சுத்திகரிக்கிறது. செத்த கிரியைகளை ரிமூவ் பண்ணுது. ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி இப்போ எனக்குள்ள இருந்து ஒரு 10 செத்த கிரியை வாசனை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு ஒரு வாசனை இருக்கு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு கழிவுக்கும் ஒரு வாசனை இருக்குது. நம்ம உடம்புல இருந்து வெளியே போற ஒவ்வொரு கழிவுக்கும் ஒரு ஒரு வாசனை இருக்கு. ரத்தத்துக்கு ஒரு வாசனை இருக்குது, மற்ற கழிவுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாசனை இருக்கு. ஒவ்வொரு கழிவா போக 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 நம்ம உடம்பு சுத்தமாகிட்டே இருக்கும், சுத்தமாகிட்டே இருக்கு, சுத்தமாகிட்டே இருக்கு. ஒரு நாள் கழிவுகளே இல்லாமல் நான் ஆவியிலே மாறும்போது என் உடம்பு முழுவதும் எப்படி மாறி விடுகிறது? வாசனையே இல்லாமல் ஜீவனுக்கு ஏதுவான வாசனை வந்துருது எனக்குள்ள. அப்ப எனக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகள் ஒண்ணுன்னா மாறிட்டே இருக்குதா? ஒண்ணுன்னா போயிட்டே இருக்குதா? இயேசுவின் ரத்தம் என்ன சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்குதா? Am I perfect in Christ? அதான் இம்பார்ட்டன்ட். என்ன சுத்திகரிக்கக்கூடிய காரியங்களை நான் என்ன செய்யறேன்? எனக்குள்ள இருக்கிற நல்ல காரியங்களை வச்சுக்கிட்டு எனக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகளை நான் மறைத்துக் கொள்றேன். ஏன் பல நேரத்தில் நம்ம கிட்ட இருக்கிறதுனா கம்பாரிசன். அவருக்கு நான் பரவாயில்ல, அவங்களுக்கு நான் பரவாயில்ல, அந்த வீட்டாருக்கு என் வீட்டார் பரவாயில்ல, அவங்கள விட நான் எவ்வளவோ பெட்டர். அவங்கள ஆண்டவர் கேட்கிறாரு, நீ அவங்கள விட பெட்டர், என்னை விட பெட்டரா? ஏன்னா நான் கம்பேர் பண்ணது அவங்களோட உன்னை இல்ல, நான் கம்பேர் பண்ணது என்னோட உன்னை. நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். பிதா உங்கள் கடன்களை மன்னிப்பது போல. அப்ப கம்பாரிசன் ஃபுல்லா எங்க வருது? காடோட வருது. இன்னைக்கு நம்ம கம்பாரிசன் யாரோட பண்ணிக்கிறோம்? அந்த சிஸ்டருக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல, அந்த பிரதருக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல, அந்த சர்ச்சுக்கு எங்க சர்ச்சு எவ்வளவோ பரவாயில்ல. ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இப்படி கம்பேர் பண்றீங்க, மத்த எந்த விஷயத்திலும் இப்படி கம்பேர் பண்றது இல்ல. உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், உங்க பையன் 40 மார்க் எடுத்துட்டு வரான், யாரோட கம்பேர் பண்ணுவீங்க? இத்தனை பேர் 80 எடுத்திருக்கான், இன்னும் 40க்கு இவ்வளவு பெருமையா சொல்றோமா இல்லையா? அப்ப நம்ம கம்பாரிசன் யாரோட போகுது? நம்மளை விட மேல இருக்கிறவங்களோட போகுது. ஆனா ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல மட்டும் நம்ம கம்பாரிசன் நம்ம கிட்ட கீழே இருக்கிறவங்களோட. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை எங்க கம்பேர் பண்ணு? என்னோட கம்பேர் பண்ணு, என்னோட கம்பேர் பண்ணு.